கடவுள் சொன்னார் நான் செய்தேன் என்று அருணாச்சலம் ரஜினிகாந்த் பாணியில் பஞ்ச் அடித்துள்ளார் சந்திரபாபு நாயுடு. ஆந்திர மாநில நிர்வாகத்தை தூய்மைப்படுத்தும் பணி திருமலை திருப்பதியில் இருந்து தொடங்கப்பட்டுள்ளதாகவும், திருப்பதியில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்புகள் கலப்படம் செய்யப்பட்டது குறித்து நான் பேச வேண்டும் என்று கடவுள் விரும்பியிருக்கலாம் என்று ஆந்திரா மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளை தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதாக ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளது ஆந்திரா அரசியலில் கடும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருமலையின் புனிதத்தை கெடுத்துவிட்டனர். திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி அசுத்தப்படுத்திவிட்டனர் என்று ஆந்திரா மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டும் வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டை ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி மறுத்தது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் புனிதம் மற்றும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையை சந்திரபாபு நாயுடு காயப்படுத்தியுள்ளார். சந்திரபாபு அரசியலுக்காக எந்த விதமான மோசமான செயலையும் செய்ய தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என்று ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி எம்பி சுப்பா ரெட்டி கூறியிருந்தார். குஜராத்தில் உள்ள தனியார் ஆய்வகம் ஒன்றுக்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் பயன்படுத்தப்பட்ட நெய்யை சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த சோதனையில் லட்டில் மாட்டுக் கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் உள்ளிட்டவை இருப்பது உறுதியானது. இந்த நிலையில்தான் இது குறித்து முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறுகையில், நான் முதல்வராக பதவியேற்ற சில நாட்களிலே திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் புதிய செயல் அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அங்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தவறு செய்த சப்ளையர்கள் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்பட்டனர். திருப்பதியின் புனிதத்தை காக்கும் அனைத்து நடவடிக்கைகளும் அவரிடம் எடுக்க சொன்னேன். அவரும் அது குறித்து வெளிப்படுத்தாமல் அமைதியாக அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். திருப்பதியில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு குறித்து நான் பேச வேண்டும் என்று கடவுள் விரும்பி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். நாம் வெறும் கருவிகள் மட்டுமே, இறைவன் தான் அனைத்தையும் செய்கிறார் என்பதை உறுதியாக நம்புகிறேன் என்றும் பேசினார். ரிவர்ஸ் டெண்டர் எனும் பெயரில் நெய்யின் தரத்தில் நாம் எப்படி சமரசம் செய்து கொள்ள முடியும்? இது தரத்தை பற்றியது மட்டுமல்ல, கடவுளின் புனிதமான நடைமுறை மற்றும் கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வுகளை மதிப்பதாகும். மத உணர்வுகள் மற்றும் மரபுகள், மத நடைமுறைகளுடன் யாரும் விளையாட முடியாது. கோவில்களில் கலப்பட நெய் விநியோகம் செய்தவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தேசிய பால் வள மேம்பாட்டு வாரியம் அறிக்கை வெளியிட்ட நிலையில் அதற்கு பதிலளிப்பதற்கு ஒய் எஸ் ஆர் சி பி மறுத்துவிட்டது. தங்களுடைய தவறை ஒப்புக்கொள்ளாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்று வெட்கமே இல்லாமல் திசை திருப்புகின்றனர். கோவில்களின் புனிதம், பக்தர்களின் உணர்வுகளை பாதுகாப்பதில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அதிக முக்கியத்துவம் அளிக்கும். ஒவ்வொரு மதத்துக்கும் அதன் சொந்த மரபுகள், பழக்க வழக்கங்களும் உள்ளன. அவை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம் என்று கூறி ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சியின் போது கோவில்களில் நடந்த பல தவறுகளை சுட்டிக்காட்டினார். மேலும் ஜீயர்கள், காஞ்சி பீடாதிபதிகள் மற்றும் சனாதன தர்ம அறிஞர்கள் ஆகியோருடன் லட்டு பிரசாதம் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.